பாதம் போற்றி போற்றி ஓம்.
சுந்தரவானின் பாதம் போற்றி போற்றி ஓம்.
புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி ஓம்.
மலர்பயனொடு மாலும் காணா
அனலுருவா நின் பாதம் போற்றி போற்றி.
திருவாதம் போற்றி போற்றி.
திருமலரானே போற்றி போற்றி.
நேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
மீளாமையால் என்னை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆறாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆறங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலையின் மலையானே போற்றி போற்றி.
சாடுவேயுடுகந்தாய் போற்றி.
பிறவி அறுக்கும் பிரானே
சாடல் நன்கு மகிழ்ந்தாய் போற்றி.
மல்வியின் சிந்தை புகுந்தாய்
சார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
ஓவாத சிந்தை கொண்டாய்
நாக அசைத்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
எல்லாம் சிவனென்ன நின்றாய் போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி.
படையாய் போற்றி.
கொல்லும் கோற்று ஒன்றை உதைத்தாய் போற்றி.
காட்சிக்கரியாய் போற்றி.
கற்றாரிடுமை களைவாய் போற்றி.
வில்லால் வீணடமைதாய் போற்றி.
வீரட்டன் காதல் விமலா போற்றி.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி.
பாவிப்பார் பாவம் அறுப்பாய் போற்றி.
என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி.
என் சிந்தை நீங்காய் இறைவா போற்றி.
விண்ணும் நிழலும் தீயானாய் போற்றி.
மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி.
மணியாகி நின்றாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஈசன் அடி போற்றி.
எந்தை அடி போற்றி.
தேசன் அடி போற்றி.
சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற மாய பிறப்பருக்கும் சீரார் பெருந்துறைனோ ஆராத இன்பம்
சிவன் அடி போற்றி. மன்னன் அடி போற்றி. தேவன் அடி போற்றி. மலை போற்றி.
துரும்பு முரள் கடிமலர் பூங்குழல் போற்றி.
உத்தரியதுளித்தோள் போற்றி.
உருவச்சிலை போற்றி.
கவுளியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி.
கரும்பு மரம் குலைத்து என எடுத்தாண்ட
அங்கையர்கண்ணி எம்பிராட்டி.
அரும்பூழகை போற்றி.
ஆரணனும் புறந்துலும் அடிகள் போற்றி போற்றி.
பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமய இருள் நீங்க
சிறந்தழுவ சைவ நெறி திருநீற்றின் ஒளி விளங்க
பரமதந்தை கடபுகழியர் கோணமது செய்ய திருமுளைப்பால் சுரந்தளித்த
சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி.
ஓம் மகாமனோன்மணி சக்தியே போற்றி. சிவசங்கரி போற்றி. சாம்பவி போற்றி. இச்சா சக்தியே போற்றி. கிரியா சக்தியே போற்றி. ஞான சக்தியே போற்றி. சர்வபூத சமன்யை போற்றி. மகிட சங்கரி போற்றி. நாராயணி போற்றி. ஜேஷ்டையே போற்றி. வாமையே போற்றி. ரௌத்ரியே போற்றி. கலவிகரணி போற்றி. சிம்மவாகினி போற்றி. மகிட சங்கரி போற்றி போற்றி. சண்முக கடவுள் போற்றி.
சரவணத்தில் உதித்தாய் போற்றி.
கண்மணி முருகா போற்றி.
கார்த்திகை பாலா போற்றி.
நன்மலர் கடப்ப மாலை
தாங்கிய தோளா போற்றி.
வதனவள்ளி மூன்று முகங்கள் போற்றி.
வேலவா போற்றி போற்றி. முகம்பொழி போற்றி.
தேவரும் துதிக்க நின்ற
ஈராறு தோள் போற்றி.
சிவா வடிவைகோ அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி.
செவ்வேல் மலரடி போற்றி. திருக்கைவேல் போற்றி போற்றி.
அன்பர்கள் சொல்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள் தரும் வினை தீர்க்கும் வீரபாண்டி மாரியம்மன் மலரடிகள் போற்றி போற்றி. மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடு பாடி போதொடு நீ சுமந்தே புகுவார் அவர் போகவே யாதும் சுவடுபடாமல் ஐயாடைகின்ற போதே காதல் மடப்பிடியோடு களிரே வருவன கண்டே கண்டே அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டே அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே கண்டறியாதன கண்டே.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்களோ சதுரர் அந்த மன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்ற தொண்டன்பார் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெரும் துறையுறை சிவனே எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யானுதற்கிரனோ தெய்மாதே.
ஒளிவளர் விளக்கே உளப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள் மணி குன்றே சித்தத்துள் தேத்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
வந்தார் அமரர் குழாத்தில் அறியுடையாதிரை நாள் நாராயணனுடுரான் முகனங்கே இரவியும் இந்திரனு தேர வீதியில் தேவர் குழாம்கள் திசையனைத்தும் நிறைந்து பார தொல்புகழ் பாடியும் நாடியும் பல்லாண்டு கூறுதுமே.
நன்மை பெருகு அருள் நெறியே வந்தணைந்த நல்லூரில் மன்னு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் நின்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர் சென்னிமிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான்.
வசன மிக வேற்றி மறவாதே மனது துயராற்றில் குழலாதே இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே பசுபதி சிவாக்கியம் உணர்வோமே. பழனி மலை வீற்று அருளும் வேலா அசுர கிளை வாட்டி மிகவாட அமர சிறை மீட்ட பெருமாளே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே.
செம்மலர் நொந்தால் சேரலொட்டா அம்மலங்களி அன்பரோடு மறி மால் அரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலையும் தானும் அரண் என தொழுமே.
என்பாள் அவள் ஒரு வெண்பிள்ளை நீங்காத பச்சை நிறத்தை உடையவள் ஆங்காரி ஆகிய ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே.
புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம்
காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும்
சேத்தாளை
கன்னியை தொழுவார் ஒரு தீங்கில்லையே
ஒரு தீங்கில்லையே ஒரு
தீங்கில்லையே. இச்சைக்கு இளைய மொழி வேசி எம்மானிடம் கலந்த பச்சை கிளியை பவளக் குழுந்த இப்பார்ப்புகளும் கச்சி பதில் அரசாள்கின்ற கலைக்குயில் உச்சி கமலத்து உணரவெல்லாம் எல்லாம் உள்ளவரே. அகர முதலெழுத்தெல்லாம்
ஆதி பகவான்
அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை
உடைத்தாயின்
வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
பண்பும் பயனும்.
எல்லாம் வல்ல கருணையே வடிவாயிருக்கக்கூடிய வீரபாண்டி தாயி நாளும் கோளும் நலமே பொருந்திய தங்களது வைகாசி பெருந்திருவிழாவினுடைய சிறப்பு மிகு இந்த நல்ல நாளிலே உமையொருபாகப் பெருமான் திருக்கூட்டத்தைச் சார்ந்த அன்பர்களுடைய வழிபாட்டு ஏற்றுக்கொண்டு அனைத்து அன்பர்களுக்கும் நின் திருவடி அன்பும் நோயற்ற வாழ்வும் குறைவில்லா செல்வமும் தருவதும் அனைத்து விழாக்களுக்கும் உடலாலும் உள்ளத்தாலும் பொருளாலும் நிதியாலும் எல்லா வகையிலும் ஒத்துழைத்து நல்கக்கூடிய அத்துணை அன்பர் பெருமக்களுக்கும் வழிபடக்கூடிய அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் அல்லன நீக்கி நல்லன தந்தருளி அவரவர்கள் இல்லத்திலே நடைபெறக்கூடிய அனைத்து சுப நிகழ்வுகளும் தங்களே முன்னின்று நடத்தி கொடுப்பதோடு வாழையடி வாழையாக முப்போதும் திருமேனி தீண்டி தங்களை உள்ளன்போடு அலங்கரித்து வழிபடக்கூடிய அத்துணை அன்பர் பெருமக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் சுபமங்கள யோகமும் அனைத்து நலன்களும் பெற்று கிராம மக்கள், நாட்டு மக்கள், நகர மக்கள், உலக மக்கள் எல்லா மண்ணுயிர்களும் இன்புற்று வாழ திருவருள் பாலித்து அனைத்து அன்பர்களுடைய சார்பாக தங்களது திருவடிகளை விண்ணப்பம் செய்கின்றோம் தாயே. வினைவசத்தாலோ விதிவசத்தாலோ எல்லா துன்பங்களையும் நீ தாங்களே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எக்காலத்தும் எங்களை வழிநடாத்துமாறு தங்களுடைய திருப்பாதங்களை வேண்டி வழிபாடு செய்கின்றோம். மாரித்தாயே, ஏற்று அருள் புரிவாய்.
போற்றிவோம் நமச்சிவாய.
நமச்சிவாய.
மண்ணில் நல்ல வண்ணம்
வாழலாம்
கண்ணில்
மண்ணில் நல்ல
பெருந்தகை திறந்ததே.
மண்ணில் நல்ல
அகடுனோ கழுமல வளநக பெண்ணினல்லாடொடும் பெருந்தகை திறந்ததே.
மண்ணில் நல்ல
அகடுனோ கழுமல
வளநக பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
பெண்ணினல்லாடொடும் பெருந்தகை போற்றிவோம் நமச்சிவாய, போற்றிவோம் நமச்சிவாய, போற்றிவோம் நமச்சிவாய, போற்றிவோம் நமச்சிவாய, போற்றிவோம் நமச்சிவாய,
வீடியோ ஆயிட்டு பேச வேண்டாம்.
போற்றிவோம் நமச்சிவாய, போற்றிவோம் நமச்சிவாய, போற்றிவோம் நமச்சிவாய,
யூடியூப்ல போகும், பேச வேண்டாம்னு சொல்லு.
போற்றிவோம் நமச்சிவாய, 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 போற்றிவோம் நமச்சிவாய,
சிவாய நம ஓம்.
போற்றி ஓம் நம சிவாய.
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 சிவாய நம ஓம்.
நம சிவாய.
சிவாய நம ஓம்.
நம சிவாய.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
நம சிவாய.
சிவாய நம ஓம்.
நம சிவாய.
சிவாய நம ஓம்.
வேள்வி மல்க மேன்மை சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை சைவநீதி விளங்குக உலகம்.
சிவனே
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே
உமையொருபாகப் பெருமான் மலர் திருவடிகள்.
போற்றி போற்றி ஓம்.
அருட்குருநாதரானந்த மணிவாசகப் பெருமான் மலர் திருவடிகள்.
போற்றி போற்றி ஓம்.
அபிராமி தாயார் உடனமர் அமிர்தகடேஸ்வரப் பெருமான் மலர் திருவடிகள்.
போற்றி போற்றி ஓம்.
உண்ணாமுலை நாயகி உடனமர் அண்ணாமலையார் திருவடிகள்.
போற்றி போற்றி ஓம்.
நால்வர் பொற்றாளும் 63 திருவடிகள்.
உயிர்த்துணையே.
போற்றி போற்றி.
வினை தீர்க்கும் வீரபாண்டி மாரித்தாய் மலரடிகள்.
போற்றி போற்றி ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வாரியருளால் இந்த வையகம் செழித்து வாழ்க. பாரினில் பக்தியும் ஞானமும் ஓங்க. சீருடன் அடியார்கள் கூட்டம் சிறப்புற்று வாழ்க. பேரருள் வீரபாண்டி மாரித்தாயில் பொற்பாத கமலங்கள் வாழ்க வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.